ஓம் சக்தி. சக்தியில் கோயம்புத்தூரில் வீராச்சாமின்னு சொல்லி ஒரு தொண்டர், GCT மன்றத்தினுடைய தலைவர். இவர் வந்துங்க அடிக்கடி ஏதோ ஒரு கிராமத்தில் கிராம வழிபாடு, கூட்டு வழிபாடு, அன்னதானம், ஆடதானம் சொல்லி எதையோ ஒன்று பண்ணிட்டு இருப்பார். இவர் சாதாரணமாக ஒரு கிளார்க்குங்க, ஒரு ஆஃபீஸில், கவர்மெண்ட் ஆஃபீஸில் கிளார்க்கு. எல்லாத்துக்கிட்டையுமே நன்கொடை வசூல் பண்ணி நல்ல முறையில் செய்வாருங்க. அதனால் இவருடைய ஆஃபீஸுக்கு ஒரு டைமுக்கு வந்து சேர முடியாது. அடிக்கடி லீவ் ஓடுவார். லீவ் ஓட முடியாத நேரங்களில் லேட்டாக வந்து மேனேஜர்கிட்ட எக்ஸ்கியூஸ் கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் வருவாருங்க. ஆனால் அம்மா அந்த மாதிரிலாம் விடாதுங்க. என்ன பண்ணுங்க, இவர் எப்பப்பெல்லாம் லேட்டாகிறாரோ அந்த நேரங்களெல்லாம் அம்மா இவருடைய உருவத்தில் போய் அந்த வருகை பதிவேட்டில் கையெழுத்து போட்டுருங்க. சரி, இவர் வந்து பார்த்துட்டு, என்ன நான் ஒன்றும் இப்போத்தான் வர்றேன், நம்ம கையெழுத்து யாரா போட்டிருக்கிறாங்கன்னு மேலாளர்கிட்ட கேட்பாரா. அவருக்கு மேலாளர் சொல்லுவாரா, ஐயோ உனக்கு பைத்தியம் தாயா பிடிச்சிச்சு, சரியா 9 மணிக்கு நீ ஆஃபீஸுக்கு வந்துட்டியா, நீ தான் 3 நாள் கையெழுத்து போட்டேன் அப்படின்னு சொல்லுவாருங்களா. இந்த மாதிரி ஒரு தடவை இல்லைங்க, பல தடவை நடந்திருக்குது. அப்படிப்பட்ட இந்த தொண்டருங்க என்ன பண்ணாரு பாருங்க. மதுரையிலேருந்து 4-5 சக்திகள் காரில், எல்லாருமே ஆண்கள், இந்த வழிநடுக இருக்கிற சக்தி படங்களாக தரிசனம் பண்ணலாம்னு சொல்லி புறப்பட்டு வந்தாங்க. இப்படியெல்லாம் வந்துட்டு இருக்கிற சமயத்தில் கோயம்புத்தூர் பக்கத்தால் வரும்பொழுது ஒரு சக்திக்கு பக்கவாதம் வந்துருச்சு. செயலிழந்து போயிட்டார். கூட வந்தவங்கெல்லாம் என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே தடுமாறி போயிட்டாங்க. அவங்க GCT மன்றத்தை பற்றி கேள்விப்பட்டு இங்கே வர்றாங்க. நம்ம வீராட்சியம் என்ன பண்ணார், அம்மாவோட அகண்ட முக்கூட்டணி இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்து இந்த பக்கவாத பாதிக்கப்பட்ட சக்தியினுடைய உடம்பை முழுவதும் பூசி விட்டு தீபாரணம் பண்ணி திருஷ்டி கழிச்சாருங்க. அவ்வளோதானுங்க. அடுத்த 5 நிமிடத்திலேயே அந்த வாதம் நீங்கிருச்சுங்க. அவங்க பழையபடி அவங்களுடைய ஆன்மீக யாத்திரையை தொடங்கி விட்டார்கள். இப்படிப்பட்ட இந்த தொண்டரை அம்மா ஒன்று எப்படியெல்லாம் விளையாடுறாங்க பாருங்க. ஒரு முறை இவருடைய தகப்பனார் உடல்நிலை சரியில்லாமல் மிகவும் வயதானவர், ஆஸ்பத்திரியில் இருக்கிறாருங்க. அவரை பார்க்கறக்காக இவர் ஆஸ்பத்திரிக்கு சைக்கிளில் போயிட்டு இருக்காருங்க. அப்படி போயிட்டு இருக்கிறப்ப அவர் பாட்டு மனசுக்குள்ள குழப்பிட்டு கிடக்காரு. அப்பா வேற அங்கே இருக்கிறாரு, தொண்டுக்கெல்லாம் நமக்கு முன்ன மாதிரி தொண்டர்கள் கூட பக்கபலமாக யாரும் இல்லை, 4-5 பசங்க வந்துட்டு இருந்தாங்க, இப்போல்லாம் வர்றதும் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஆஃபீஸுக்கு எப்படி போகிறது அப்படி இப்படின்லாம் பல மாதிரி மனசை போட்டு குழப்பிட்டு இருக்கும் பொழுது பக்கத்து சந்திலிருந்து இன்னொரு சைக்கிளில் நம்ம பங்காரமாக வர்றாங்க.
வந்து நம்ம வீராச்சாமியோட பேசிக்கிட்டு வர்றாங்க. என்ன வீராச்சாமி எப்படி இருக்கிற, தொண்டெல்லாம் எப்படி நடக்குது, மன்றம் எப்படி இருக்குன்னு எல்லாம் விசாரிக்கிறாங்க. இவர் சொல்கிறார், அதை ஏமா கேட்குறீங்க, முன்னே 4-5 பசங்க எனக்கு ஒத்தாசைக்கு வந்துட்டு இருந்தாங்க துணையா, இப்போ அவங்கெல்லாம் வர்றது இல்லைம்மா, எல்லாம் வேலை கிடச்சி போயிட்டாங்க, இப்போ எனக்கு உதவிக்கு யாருமே இல்லைம்மா அப்படிங்கிறார். கவலைப்படாத, நான் புது தொண்டர்களை உனக்கு அனுப்புகிறேன், அவங்கள வச்சு நீ நல்லா தொண்டு செய்யி அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க. அப்புறம் மறுபடியும் என்ன கேட்க போகிறேன் அப்படின்னு அம்மா கேட்கும் பொழுது வீராச்சாமி சொல்கிறாரு, அம்மா எங்கள் அப்பா உடம்பு சரியில்லாமல் ஆஸ்பத்திரி இருக்கிறாரு, அவரை நீங்கள் சீக்கிரம் எடுத்துக்கங்கம்மா அப்படிங்கிறாரு. என்னப்பா எல்லாரும் காப்பாற்றி விடுன்னு கேட்பாங்க, நீ இப்படி கேட்குற அப்படின்னு அம்மா கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இல்லைங்கம்மா அப்பாவுக்கு ரொம்ப வயசாயிருச்சுங்க, அதனால அவர் படுற கஷ்டத்தினால பார்க்க முடியல, அதனால நீங்கள் அவர் சீக்கிரம் எடுத்துக்குங்கம்மா அப்படின்னு சொல்கிறார். சரி அம்மா, சரி இன்னைக்கு 1 மணிக்கு நான் அவரை எடுத்துக்கிறேன் அப்படின்னு அம்மா சொல்லிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் என்னென்ன அவருக்கு சொல்ல வேணுமா எல்லாம் அம்மா சொல்லிட்டு, சரிப்பா நான் வரட்டுமா அப்படின்னு சொல்லி அம்மா மறுபடியும் எதுக்கால வர சந்தில் அம்மா பிரிஞ்சு போயிடுறாங்க அந்த சைக்கிளோடவே. அம்மா நகர்ந்த பின்னாலதான், சந்தில் போய் மறைஞ்ச பின்னாலதான் இவருக்கு அடுத்த 2 நிமிடங்களா சுயநினைவே வருது. ஐயையோ, இவ்வளோ நேரம் நம்ம கூட பேசிட்டு இருந்தது மேல்மருவத்தூர் ஆதிபரா சக்தி பங்காரம்மா, நம்ம அவங்க நம்ம வீட்டுக்கு வான்னு கூப்பிடல, அவங்க காலத்தொட்டு கும்பிடல, ஐயோ இப்படி பண்ணி போட்டோமே அப்படியே தடாவுடன் சைக்கிள் திருப்பிட சந்துக்குள்ள போறார். அங்கே யார் இருப்பா, ஒருத்தரும் இல்லை. பரம்பொருள் பக்தனோடு விளையாண்டுட்டு போயிடுச்சு. ஒரு நேரம் என்ன பண்ணாரு, சரின்னு ஆஸ்பத்திரிக்கு போனாரு. போய் டாக்டரை பார்த்து எங்கள் அப்பாவை டிஸ்சார்ஜ் பண்ணுங்க அப்படிங்கிறாரு. என்னப்பா குணமாயிட்டு வர்றாருப்பா, ஏன் அப்படி அவசரப்படுற, 2-3 நாளைக்கு வச்சு பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாங்க, எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க, 1 மணிக்கு எங்கள் அப்பா உசுறு போயிருமாமா, நீங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணி விடுங்க, நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு அடமா நின்று டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டாருங்க. வீட்டில் கொண்டு வந்து படுக்க வச்சாங்க. அதே மாதிரி மத்தியானம் 1 மணிக்கு அவருடைய உயிர் பிரிஞ்சிருச்சுங்க. எப்படி பாருங்க, அம்மா நம்ம தொண்டர்களுக்கு எந்தெந்த மாதிரிலாம் கூட வந்து விளையாண்டு எப்படியெல்லாம் வேலை செய்யறாங்க பாருங்க சக்திகளே. ஓம் சக்தி.